அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் பத்திரிகை ஊடக நண்பர்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன் மதுரை பதினாறு எங்கள் பகுதியை சார்ந்த ஒரு படம் நான் மதுரை அழகரெட்டி தான் அவரும் பிரதரும் அழகரெட்டி தான் ஸோ மதுரையை சுற்றி என்ன ஒரு அழகான விஷயங்கள்லாம் எவ்வளவோ இருக்குது அதை பற்றி ரொம்ப அழகாக அந்த படம் வந்து உங்களுக்கு சொல்லும் அதுக்கு முன்னாடி முதல்ல இங்கே பறை இசை வாட்ச அந்த கலைஞர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி ஏன்னா பறை இசையில் வந்து இப்போ பெண்களை எல்லாம் நம்ம பார்க்க முடியறதில்ல இப்போ இப்ப மாணவர்கள் மாணவிகள்லாம் வர்றாங்க பட் அந்த அழகா கலைஞர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டு கொடுத்துடலாம் அடுத்து சுமையா மகள யாருமா சுமையான்னு பேர் வச்சது செமையான்னு வச்சிருக்கலாம் இதெல்லாம் நீங்க சுமையா இருப்பியா இருக்காது ஆனா எடுத்தவொன்னு இன்னைக்கு போயிருக்கோம் மதுரை பதினாறு திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் சென்னை பதினாறு என்று கூறி கலகலப்பாக ஆரம்பித்தார் சுபயா அப்படின்னு நீதான் நேரம் போயிருக்கோம் ஆனா தெரியும் ஆமா அதனால ரொம்ப வருஷமா அவங்களோட ஷோஸ் எல்லாம் நிறைய பண்ணியிருக்கோம் அதனால அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அடுத்து ஜீன் என்னங்க மேடையில் ஏறு அம்பட்டு பேர் ஹீரோ வரந்தா என்னங்க செய்யுது ஒரு ஆள் ஹீரோ வரந்தா பரவாயில்ல அங்கிட்டு பார்த்துங்க மியூசிக் தியேட்டர் பாருங்க ஒரு வித்தார்த்த மாதிரி இருக்காரு அங்கிட்ட கேமராமேனை பாருங்க அவர் வந்து நம்ம இன்னொரு ஒரு ஆர்டிஸ்ட் அவரை மாதிரி அப்படி மலையாள ஆர்டிஸ்ட் மாதிரி அப்படியே இருக்காரு அதே மாதிரி எங்கிட்ட ஒரு பரத் பின்னாடி ஒரு பரத் என்னங்க எடிட்ரு பாருங்க எடிட்ரு பத்தி ஒரு விஷயம் சொல்லி ஆனா என்ன தெரியுங்களா அஞ்சே அஞ்சையும் கூட்டினா எவ்வளவு வரும் அப்படின்னு ஒரு போலீஸ்காரங்கள்ட்ட கேட்டீங்கன்னு வச்சுங்களேன் அஞ்சு அஞ்சையும் கூட்டினா ஒரு எட்டு வரும் தம்பி நாலு இழுப்பு இழுத்தம்னா ஒன்பது கொண்டாத்திரலாம் அப்படிம்பாங்க ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்கிறோம் அஞ்சு அஞ்சு கூட்டினா எவ்வளவு சார் வரும் இல்லங்க இருக்கிறத பார்த்தா தான் இருக்கு அஞ்சும் அஞ்சும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு நோக்கி ஒரு ஒன்பதே முக்கால் வரைக்கும் தலையிடலாங்க ஒரு லாயரை கேக்குறேன் சார் அஞ்சு அஞ்சையும் கூட்டினா எவ்வளோ வரும் வரும் உங்களுக்கு எவ்வளோ வரணும்னு சொல்லுங்க அவ்வளவு வர வச்சிருவோம் எங்க தூக்கணும் சொல்லுங்க தூக்கிடுவோம் எல்லாமே அவர் கையில தான் இருக்கு சிஸ்டர் மெயின் சிஸ்டரே அவர்தான் ஏன்னா நாங்கெல்லாம் ஆரம்பத்துல நிறைய படங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கேன் குடும்பத்தோட கூட்டு போய் வருதம் பாருங்க ஒரு சீன் மிரட்டல் சீன் உட்காந்துருப்பேன் படம் முடிச்சு எல்லாம் திரிச்சு போயிடுவாங்க அடுத்த திரும்ப திரும்ப டிக்கெட்டை போட்டு உத்து பாருங்க ஒரு செகண்ட் இப்படி வந்துட்டு போவேங்க அப்படின்னு அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு அதனால எடிட்ரு கையில தான் இருக்கு எங்களை மாதிரி நகைச்சுவை கலைஞர்கள் இந்த கெஸ்ட் அப்பீரியன்ஸ் பண்ற கலைஞர்கெல்லாம் வந்து எடிட்ரு நினைச்சா அந்த சீனை தூக்கிடுவாங்க ஆனா வந்து ரொம்ப அழகா எடிட்டிங்லாம் இந்த படத்துல வந்து நல்லா பண்ணியிருக்காரு பாருங்க அவர் ஒரு ஹீரோ மாதிரி தான் இருக்காப்புல இங்கே உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்டுமே உண்மையிலேயே ஒரு கேமராமேன் ஒரு வெற்றி மாதிரி அங்கே இருக்காரு பாருங்க ஒருத்தர் பின்னாடி சார் எந்திரிக்கு சார் ஆ இவர் தான் சினிமாக்காரன் மாதிரி இருக்கார் ஒரு வெற்றி மாதிரி ஒரு கேமராமேன் மாதிரி அப்படி இல்ல இல்ல எல்லாருமே ஹீரோ தானே ராஜன் ஐயா ஸ்பீச் எல்லாம் இன்னைக்கு கம்மி இல்லைன்னா மைக் தெரிச்சு முன்னாடி போயிருக்கும் ஆக்சுவலா ஜீன் வந்து இப்படின்னா இவருக்கு பிறந்த ஜீன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க ஜீன் டாக்டர் பேர் ஜானு எப்படி சேர்ந்துருக்காங்க பாருங்க ஒரு கூட்டம் எல்லாம் சொந்தக்காரன் நான் அப்புறம் தான் கேட்டேன் யாரு கேட்டா எல்லாம் மாமே சித்தமே பெரியப்பே அண்ணமே சித்தமே வெளியால கூட்டம் பைசா கொடுக்கணும்ல அதனால ஒரே பேமிலி குடும்ப வளவா எடுத்துட்டாங்க அத மதுரையில் நடக்கிற ஒரு வந்து கல்யாணம் கால் ஊத்து அப்படி மாதிரி ஆயிப்போச்சு இந்த நிகழ்ச்சி தம்பியை வந்து நான் பார்த்த ஃபர்ஸ்ட் நான் தான் சொன்னேன் தம்பி நான் வந்து தளபதியை வந்து அந்த துல்லாத மனமும் துள்ளும் லவ் டுடே படத்துல பார்த்த தளபதியை மீண்டும் பார்க்கறேன் தம்பி அப்படின்னேன் இத பக்கத்துல இருந்து ஒட்டு கேட்டு அம்புட்டு வேற முதல்ல வந்தவொடனே எல்லாம் தளபதி தளபதின்ட்டாங்க முதல்ல சொன்னது நான் தான் தம்பி ஆமா ஆமா அதனால விஜய் அப்படியே நான் அவ்வளவு நேரம் பேசாம இருந்தேன் லவ் டுடே விஜய் மாதிரி அப்படி இருக்கணும் அப்படின்னே அந்த சைனத்துக்கு வெளியே விட்டான் ஏன்னா தளபதி பண்ற நிறைய படங்கள்ல வந்து நாங்கெல்லாம் பார்த்து ரசிச்ச படங்கள்லாம் லவ் டுடேல அந்த செயின்னு அந்த ஸ்பெக்ஸ் அதே மாதிரி ஸ்பிளண்டர்னா வந்து காதலுக்கு மரியாதை இப்படி எல்லாம் நிறைய ஐடென்டிஃபை ஆன படம்லாம் இருக்கு உடனே ஜெயினித்துக்கு வெளியே போயிட்டேன் சரிடா அப்படியே இருக்கடா தம்பி அப்படின்னு ஆனால் எடிட்டிங்ல ஒரு ரெண்டு இடத்துல எடிட் பண்ணா முட்டீங்க தம்பி ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கேன் இல்லை ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கேன் ஒரே ஒரு ஷார்ட் மட்டும் நான் பிடிச்சுக்கிட்டேன் நைஸா ஈஸியாக கூப்பிட்டு கேட்டேன் தம்பி மூவ்மெண்ட்டை விட்டு அடானு சத்தம் போட்டு சொல்ல எங்கனே பேசாமல் பாருங்க அப்படில்ல அந்த மாதிரி அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே ஒட்டுமொத்த கலைஞர்களுக்கும் இந்த படம் வந்து பெருசாக ஜெயிக்கும் எப்படி வந்து தளபதிக்கு வந்து ஒரு எஸ்சிஎஸ்சி சார் சோபா மேடமோ அது மாதிரி இங்கே ஒரு எஸ்எஸ்சி ஒரு சோபா எஸ்எஸ்சி வாழ்த்துகிற மாதிரி தான் வாழ்த்தணும் அதாவது உண்மையிலே இந்த மதுரை பதினாறு அப்படிங்கிற திரைப்படத்துல என்னுடைய பிள்ளைய வந்து சின்ன வயசுல பாத்த மாதிரியே இருக்கு இந்த பையன் பேரும் பாருங்க விஜய் கடவுள் எல்லா ஆசிர்வாதங்களும் கொடுத்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படம் மனசார மனசார வாழ்த்துறேன் அந்த பிள்ளைங்களை தேங்க்யூ சோ மச் ஐ லவ் யூ ஆல் ஆக்சுவலி நானும் மதுரைக்காரர் தான் ஆமாம் முதல்ல சரவணன் வந்து அடி கூப்பிட்டாரு அது இன்னைக்கு காலைல ஊருக்கு போற மாதிரி இருந்துச்சு பள்ளிட்டேன் இன்னைக்கு இல்லாத ஊருக்கு போறப்பாட்டேன் அப்புறம் திருப்பி சொன்னார் சார் எல்லாரும் மதுரைக்காரங்க சார் சரி மதுரக்காரன்னு சொல்லும்போது அந்த பாசக்காரங்க இல்லை சரி வந்துருச்சு சரி நாளைக்கு காலைல ஊருக்கு போயிக்குவோம் அப்படின்ட்டு நினைச்சேன் டீச்சர்லாம் போல இருக்கு ஆக்சுவலி இந்த விழாவை வந்து நீ மதுரிலே வச்சிருக்க சார் ஏன்னா இங்க நான் ராஜன் சார் அன்பு செல்லியும் சார் நீங்க உங்க சேர்க்க மாட்டேன் எல்லாம் பங்கு வேற மாதிரி கேஷா இருக்கு இல்லாம அதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் நீங்க நம்ம தான் இங்க சென்னையில் இருக்க இருக்கணும்னு பண்ணிக்கிறேன் மற்ற மேல இருக்கிற எல்லாருமே மதுரை குஷ்டி இங்க அவங்க கூட வந்து வாழ்க்கை வந்து பாதி பேரு மதுரை கோஷ்டி கோஷ்டி தான் அப்ப இதுக்கு செலவு மிச்சம் உங்களுக்கு நாங்க அங்க கொஞ்சம் பேர் தானே அங்கே வந்துருக்கோம் வேன்ல போய் பச பிடிச்சவங்க ஏற்றி வந்துருக்காங்க அதனால நல்ல எல்லாம் குடும்ப விழா அப்படின்னாங்க அப்படி இருக்கு ஒரு காது குத்து கல்யாணத்துக்கு வந்து பார்த்தா இருக்குது மேடம் சொன்னாங்க பிடிச்சிரு மேடம் ஆமாம் திருப்பாச்சி சிவகாசி திருப்பதி எல்லாம் இடத்துல மதுரையில் விட்டுட்டிலே அப்படின்னாங்க லிஸ்டில் இருந்துச்சு இருந்துச்சு ஆனால் நம்ம தளபதி மதுரை அப்படின்னு விட்டுட்ட அப்போ மதுரைக்கும் மதுரைக்கும் நம்ம டிஃபன் தெரியாமல் போயிடும் அப்படிங்கிறனால அந்த மதுரை கொஞ்சம் தள்ளி வச்சிட்டோம் ஆனால் இது பரவாயில்லை நீங்கள் பரவாயில் நீங்கள் வந்து மதுரை பதினாறு அது போ பதினெட்டு இருக்குது இப்ப மதுரை அறுவச்சிருக்கணும் எல்லாம் அவ்வளவு இருக்கு இங்க ஆள் கணக்கு பாரி எண்ணி வச்சிருக்கலாம் இங்கே ஓகே இங்க பதினாறு ராசிதான் பதினாறு வயது வருஷம் பதினாறு இப்ப மதுரை பதினாறு ஓகே ஒரு நாள் ராசி தான் பதினாறு நாள் ராசி தான் படம் பெரிய வெற்றி அடையணும் இதில் நான் வந்து ட்ரெய்லர் சாங் பார்க்கும்போது குறிப்பாக ஒருத்தர் பாராட்டணும்னா கேமராமேன் ரிவானா ரிஜுவான் ரிஜுவான் சார் சூப்பர் சார் நீயா ஒவ்வொரு ஃப்ரேம் பெயிண்டிங் மாதிரி இருக்கு நம்மளுக்கு இந்த ஒரிஜினல் எங்கே ஒரு ஒரிஜினல் டோன் ஒரு கேமரா காட்டுறாரோ அவர் சிறந்த கேமராமேன் ரோட்ல வந்து ஈரமா இருக்குன்னா அந்த ஈரத்தை உணர முடியுது அதுதான் கேமரா நூறு ஒரு கத்தி அது பல வகையில் மதுரை கரங்கில பல வகையில் கத்தியா கட்டுவாங்க கசாப்பு வெட்டுற கத்தி கோழி வெட்டுற கத்தி ஆளை வெட்டுற கத்தி ஒரு டிசன் டிசனா இருக்கும் எடுக்குமே தெரிஞ்சுவோம் ஓகே இது ஆளை வெட்டுறதுக்கு ஓகே இது கோழி வெட்டுறதுக்கு இது விறகு வெட்டுறதுக்கு இப்படி அந்த கத்தியே விதவிதமா வச்சிருக்க மதுரை காரங்க நம்ம அங்கே பழகு தெரியுது நம்மளுக்கு அது மாதிரி ஒரு கத்திய எடுக்கும்போது அந்த கத்தி அந்த கூர்மை உங்களுக்கு பயம் வரணும் அந்த கத்தியை கைப்பற்றா வெட்டிருமோன்ட்டு அதை நீ பதிவு பண்ணியிருந்தீங்க சார் அப்புறம் இது என்னன்னா இந்த மத்திய எத்தனை ஆடியோ ரிலீஸ் பார்த்துருக்கோம் இது ரொம்ப டிஃப்ரெண்ட் முழுக்க முழுக்க சினிமா இங்க கோடம்பக்கம் வாட வாசனையே இல்லாமல் முழு முழுக்க மதுரை மண் வாசனையோடு எல்லா டைரக்டரு கேமராமேன் மியூசிக் டைரக்டர் நடிகர் இந்த கதாநாயகி அது அத்தை பொழுமையே இருக்கு இங்க நம்ம மத்த படத்துல பார்க்கும்போதுலாம் மத்த பொண்ணு மாதிரி இருக்கும் இது பார்த்தா அப்ப அத்த கொண்டுமாரி நான் பசு கதாநாயகம் நினைக்கல சரி ஓகே புடிச்சர் வீட்டுல சொந்தக்கார பொண்ணு கூட்டிட்டு இருக்காங்க உங்களுக்கு நினைச்சேன் இங்க சொல்லும்போது போதுதான் அவங்க பார்த்தா அவ்வளவு கருப்பா கலையா ஆமா ஊர்ல பழங்கா வந்துருச்சு அப்ப சைட் ரூம்ல கோயில்ல அந்த மாதிரிதான் அவங்க இருக்காங்க ஹீரோ ஜோரம் விஜய் ஜுரம் ஜுரம் எங்களுக்கு ஜுரம் வந்துருச்சு இப்போ நிறைய ஹீரோக்கு ஜுரம் வந்துருப்போம் என்னோட பிடிச்சிருந்த ஆள் இறக்கிட்டாங்களேன்ட்டு நிறைய படங்கள்ல பெரிய பெரிய ஹீரோக்குலாம் மதரக்காரன் நடிச்சிருக்காங்க யார மதரக்காரன்டா விடுவாங்க ஏய் மதுர கரண்டி என்பாங்க டேலாக்கு மட்டுந்தான் இருக்கும் மூஞ்ச மதுரை தெரியாது எங்களுக்கு ஆனா இன்னைக்கு சொல்லும் சொல்லும்போது அந்த முகத்துலயும் அந்த மதர கலை இருக்குல்ல மதுரக்காரனா தான் உங்களோட பார்க்க முடிச்சு மத்த ஹீரோ தான் பார்ப்பனாங்க எது மதற்கு மதர் இருக்காரன் அப்படின்னு நினச்சிட்டு போயிருவோம் நம்மள வந்து இந்த விஜய்ங்கிறது லிஸ்ட் நிறைய இருக்கு நீங்க அடுத்த விஜய் அப்படின்னு சொல்லுவோம்னா ஒரு தனி டாக்டர் வருட்ங்கிறேன் விஜய்காந்த் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாரு தளபதி விஜய் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாரு அருண் விஜய் அவர் வெட்டி அனுச்சிட்டாரு விஜய் ஆண்டனி விஜய் சேதுபதி இப்படி நிறைய விஜய்கள் அந்த வரிசையில் எப்படி விஜய்க்கு ஒரு ரூட்டு விஜய் சேது ஒரு அதே மாதிரி ஒரு ஒரு மதுரை ரூட்ல போட்டு பெரிய ஒரு கிட்ட கொடுங்க அப்புறம் இந்த யூனிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒருதலை ராகம்னு படம் வந்துச்சு மிகப்பெரிய ஹிட் ஒரு வருஷம் ஓடிச்சு அதுல எல்லாம் புதுசு இதே மாதிரிதான் சினிமாவுக்கு சம்பந்தம் இல்லாமரு புதுசு புதுசு எடிட்டர் புதுசு நடிகர் எல்லாமே புதுசு ஒருத்தரோட பழைய முகம் அப்படி ஒரு படம் வச்சு அதுலதான் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம தலைவர் டிஆர் அது அதுல பூசா நீ எல்லாம் பூசா இருந்து பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தின படம் தான் ஒரு ராகம் அதே மாதிரி இந்த மதுரை பதினாறு எல்லாமே புதுசு ஆனா பண்ண போது ரவுஸ் அப்போ சம்பளம் பஞ்சு போடுவோமே என்ன அதனால கூட போகுது ஹீரோவுக்கு ஒரு மவுஸ் இந்த தீர சொன்ன ஒண்ணு வருது அப்படியே அதனால அப்புறம் போஸ் அதுக்கப்புறம் நீங்க சார் குடிச்சு சார் அருமை ஏன் இப்படி கிடக்கு ஓகே நீங்க ஒரு ஒரே ஊர்க்காரங்க ஒரே காலேஜ் படிச்சிருக்கவங்க நிறைய விஷயங்கள் மறைச்சிட்டாரு நாகரிகிறது மறைச்சிட்டாரு நிறைய தனியாக நீங்க சொல்லுங்க என்னென்ன விஷயம் பண்ணிருக்கீட்டு ஓகேனா நான் ஓய்வு இருக்காங்க மதுரை வேற மதுரை மதுரைனால மீனாட்சி தான் மதுரை மீனாட்சி ஆட்சி மட்டும் இல்லை அது ஆன்மீக மண்ணு மட்டும் இல்லை வீரம்மன்பாங்க பாசம் மண்ணுவாங்க ஆனா இங்க பார்த்தா மதுரைங்கிறது வீரம்மன் பாசம் மண் அதுன்னு விட்டு நன்றி மண்ணா இருக்கும் போல இருக்கு ஏன்னா இவர் ஒவ்வொருத்த விட்டு வைக்கல குடிச்சிரு அவங்க பிரசவம் பார்த்தாலும் ஒரு நர்ஸு டாக்டர் அதை மட்டும் சொல்ல அவரு அவங்க தான் பிரசவம் பார்த்தா இருந்தா டாக்டருக்கு நன்றி மட்டும் சொல்ல அவரு எல்லாம் சொல்லிட்டாரு பாப்பாரு அவரை விட்டுட்டே அப்பாரு நீ வாடா ஏய் கார்த்திக் நீ வாடா இது கடைசியா எல்லாம் கேமரா வாங்க கூட்டிட்டு எல்லாம் இங்கே நன்றி சொல்லிடலாம் ஆமா செக்யூரிட்டி அவர் கூப்பிட்டுருக்கலாம் அப்ப மதுரைங்கிறது வீரம்மன் பாசம்மன் கூட அது ஒரு நன்றி உள்ள மண்ணு கூட இருக்கு அது இவருக்கு போட்டியா அவர் யாரு டைரக்டர் ஜான் தாமஸ் அவரும் அவர் லிஸ்ட் போட்டாரு ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஸ்கிரிப்ட்ல பேனா வ வாங்கிருப்பாருல கடையில கடைக்காரனுக்கு இந்த பேனா கொடுத்து கடைக்காரனுக்கு அங்க இருந்து ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் அவரு லிஸ்ட் போட்டாரு நம்ம இப்போ சரி விடிஞ்சிரும் இன்னைக்கு

ஏதாவது சொல்லி ராணி போய் சொல்லி இருப்பீயே எங்க எழுத்துட்டு வர ஒரு ரோபோட்டை பார்த்து பேசணும் டோட்டலா இந்த மதுரை பதினாறு மிகப்பெரிய வெற்றி அடைந்து இதில் நடித்த அனைத்து நடிகர்களுக்கும் மிகப்பெரிய பேர் வரணும் இதில் ஒட்பண்ண கேமராமன் எடுத்துட்டு அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு பேர் வரணும் திரும்ப சொல்றேன் ஒரு தடவை வெட்டி அடைஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் பெரிய போயிட்டாங்க புதுசு பெரிய புடிச்சு விளையாட்டாரு கேமராவும் பெரிய கேமராட்டாரு மினிஸ்ட்ரேட்டர் பெரிய விளையாட்டாரு டைரக்டர் பெரிய விளையாட்டா இருக்கு ஹீரோலாம் ஒரு மூணு நாலஞ்சு வருஷம் அவன் பிஸியா இருந்தார் அவர் அதே ஒரு ஒரு தலைவர் எப்படி வெட்டி அடைஞ்சோ ஒரு புது யூனிட் அதே மாதிரி இந்த புது யூனிட் இதை மாதிரி மிகப்பெரிய வெட்டி அடைஞ்சு தொடர்ந்து அடுத்து மதுரை கரும்பு வைக்காம தஞ்சாவூர் கும்பகோணக்காரன் கும்பகோணம் திருச்சிக்காரன் எல்லாரையும் நீங்க போங்க நன்றி வணக்கம்